என் பெயர் பாலமுருகன், காரப்பட்டு கிராமத்தைச் சார்ந்தவன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெற்களம் வந்து பார்த்திங்கன்னா அமைக்கப்பட்டிருந்தது. பல வருடங்களாக, குறைந்தது இருபது வருடங்களுக்கு மேலாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே நெற்களம் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த நெற்களம் வந்து பார்த்திங்கன்னா தற்போது இரண்டு நாட்களுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நெற்களம் வந்து பார்த்திங்கன்னா அகற்றப்பட்டுள்ளது. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா தகுந்த நடவடிக்கை முதல்ல எடுக்கணும். இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இங்கே இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு ஏக்கர் நிலப்பரப்பளவில் அனைத்து விவசாயிகளும் இங்கே தான் பயன்படுத்திகிட்டு இருந்தோம். இந்த நெற்களத்தை தான் பயன்படுத்திகிட்டு இருந்தோம். இந்த நெ நெற்களத்தில் வந்து பார்த்திங்கன்னா நெல்மணிகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை, கேழ்வரகு, கம்பு போன்ற தானியங்கள்லாம் உலர்த்தப்பட்டு அதிக விலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விற்பதற்காக வந்து பார்த்தீங்கன்னா இருக்க இருப்பிடம் வைத்து வந்து பார்த்தீங்கன்னா விற்கப்பட்டது. இதுக்கு பல பேர் பயன்படுத்தப்பட்டது. இப்போது வந்து பார்த்திங்கன்னா தகர்த்தப்பட்டுள்ளது. இந்த தகர்த்தப்பட்டதற்காக வந்து பார்த்திங்கன்னா பிடிசி முதல் வந்து பார்த்திங்கன்னா பிடிஓ ஆஃபீஸ் வரைக்கும் எல்லா அனைத்து இடங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா மனு கொடுக்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த களத்தை மறுசீரமைப்பு செய்து எங்களுக்கு மீண்டும் இந்த களத்தை வந்து பார்த்திங்கன்னா அமைத்து தருவது பற்றி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
காரப்பட்டு ஆர் ரங்கநாதன் சார் என் பேர். இந்த களம் வந்து இருபது வருஷமாக பயன்படுத்திக்கிறோம். மட்டப்பட்டு கழனி நூற்றி ஐம்பது ஏக்கரா, காரப்பட்டு கழனி ஒரு நூற்றம்பது ஏக்கரா. நெல் பயிர், கரும்பு, கேழ்வரகு, வாழை மரம், மல்லி அரும்பு அது பூரா போட்டு இங்கே தான் ஜங்ஷன் மாரி சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த களத்தை வந்து அப்படியே ஆக்கிரமிப்பு பண்ணி எடுத்துட்டாங்க. அது எடுத்தது ஏன்னு கேட்டதுக்கு ரோட்டை கட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது? இது பஞ்சாயத்துக்கு எழுதி கொடுத்துருக்குது ஏற்கனவே இந்த களம். அது எழுதி கொடுத்துட்டும் அவங்க காதில் போட்டுக்காத டிப்பரில் கவர்மெண்ட் வந்து இப்போ பஞ்சாயத்துக்கு எழுதி கொடுத்ததை நான் எழுதி வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க அந்த நிலத்துக்காரு.
பஞ்சாயத்துக்கு எழுதி கொடுத்தா நான் எழுதி வாங்கிட்டேன்னு சொல்கிறாங்க.
அதனால் இந்த அரசு வந்து தேவையான நடவடிக்கை எடுத்து இதை ஆவணம் செய்யும்படி ரொம்ப கேட்டுக்கொள்கிறேன். இல்லை விவசாயிங்க பூரா அந்த வந்து அணி திரண்டு உட்காந்துருக்கிறோம். அதனால் எங்களுக்கு தேவையான அளவுக்கு நடவடிக்கை எடுக்கும்படி அரசை கேட்டுக்கொள்கிறோம். பத்து சென்ட் நிலம் ஒதுக்கி இருக்கிறாங்க சார். இதுக்கு பத்து சென்ட் நீங்களாக சார் நிலத்தை விற்றுக்கிறாங்க.
அதான் இப்போ பத்திரம் எழுதிக்கிறாங்க.
நிலத்தை விற்றவங்க தான் சார் இந்த மாதிரி ஆக்கிரமிப்பு பண்ணி மேட்டர் முடிச்சிட்டாங்க.
நிலத்தை விற்றவங்க இல்லை, வாங்கினவங்க
நிலம் வாங்கினவங்க நிலம் வாங்கினவங்க
வாங்கினவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிலம் ஆக்கிரமிப்பு செய்கிறாங்க.
ம்.
ஆ நிலம் வாங்கினவங்க வந்து ஆக்கிரமிப்பு செய்துக்கிறாங்க.
விற்றவங்கெல்லாம் கீதுன்றாங்க.
ஆ விற்றவங்க வந்து நிலம் இரு இடம் இருக்குதுன்றாங்க.
ஆ இரு இடம் இருக்குதுன்றாங்க. ம்
வாங்கினவங்க வந்து இடமே இல்லை, எல்லாத்தையும் சேர்த்து களத்தையும் சேர்த்து நான் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆ அப்படின்றாங்க.
ஏன் களத்தையும் சேர்த்து வாங்கிட்டோன்றான்.
இது என்னைக்கு அடிச்சது
இப்போ தான் விவசாய காமிச்சு
இது இப்போ தான் சார் ஒரு விவசாய முடிச்சுக்கிறாங்க சார்.
இரண்டு நாட்கள் முன்னாடி.
சார்? இது சம்மந்தமாக யார் யாருக்கு நீங்கள் மனு கொடுத்தீங்க?
பிடிஓ கிட்ட கொடுத்தோம், டெப்டி பிடிஓ கிட்ட கொடுத்தோம், பிடிசி கிட்ட கொடுத்தோம்,
பிடிஓ கிட்ட மனு கொடுத்தோம், டெப்டி பிடிஓ பிடிசி கிட்ட கொடுத்தோம், கலெக்டரேட்டுக்கும் அனுப்பிச்சிக்கிறோம் மனு, மணிகாருக்கும் அனுப்பிச்சிக்கிறோம்.
மணிகா இருக்குன்னு சொல்லு.
ஆச்சு.
அதுக்கு
பிடிசி வந்து தான் அன்றைக்கி நிறுத்தினாப்புல.
பிடிசி தவிர மற்றவங்க யாரும் காதுல வாங்கல.
இப்போ பிடிசி தவிர மற்றவங்க யாரும் காதில் வாங்கலை சார். செவி சாய்க்கல அதிகாரிகள்லாம்.
இது உடனடி நடவடிக்கை இல்லைன்னா எங்கள் தொடர் போராட்டம் நடைபெறும்.
என்னென்ன எட்டுன்னு வருவீங்க?
இங்கே தான் வந்து அடிப்போம். நெல், கேவுரு, கம்பு எல்லாம் இங்கே தான் வந்து அடிப்போம்.
சுற்றி பார்த்து வேறு எங்குமே கிடையாது, இது மட்டும்தான்.
ஆ
இடத்துக்கு ஒரே கிழமை தான் சார்.
ஆ
இடத்துக்குமே ஏறக்குறைய ஒரு இரநூறு ஏக்கராவுக்கு ஒரு
எட்டு பேர் ஒன்று சார். பார்த்து பார்த்தா மூளை மூளையா அப்படி அதிகமாக நெல்
அதிகமாக இருந்தாலும் திட்டமாக கொட்டி அவங்கவுங்க கொஞ்சம்
நல்லா வேலைக்கு போடுவோம்.
என்னென்ன பயிர் இதில் போடுவீங்க பயிர்?
நெல் பயிர்.
ஆ இதுக்கு ஏதாவது பணம் கட்டுவீங்களா? அதெல்லாம் கட்டுறதில்ல.
கட்டுறதில்ல. கவர்மெண்ட் களம்.
ம் ம்
அவன் எல்லாம் எழுதி வாங்கி தந்துறான்.
இதுக்கு அந்த ப்ரூஃப் எடுத்துட்டீங்களா? இருக்குதா?
கவர்மெண்ட் களம்.
குப்பு தெரியும் கை கிடக்குது பின்ன அங்கேருந்து ஆட்டாந்தாங்க பின்ன எங்கே கொண்டு போய் போட்டுருந்தாங்க.
என்ன சார் எல்லாருக்கும் நான் நல்லது தானே சார்.
இல்லை, இது எந்த பீரியடில் போட்ட தெரியுங்களா?
அது வந்து ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் ஆகுங்க.
இருபது வருஷம் மினிமம் இருக்கும் சார். அவர் தலைவர் இளங்கோ பீரியட்ல
இளங்கோ தலைவர் பேரில் போட்டது.
அது அது என்ன கட்சியில் சேர்ந்தவர்?
அவரு அப்போ
அண்ணா திமுக சார். இப்போ தான் சமீபத்தில்.
இல்லை இல்லை, அப்போ போடும்போது என்ன கட்சியாக இருந்தது?
ஏடிஎம்கா.
ஏடிஎம் கட்சியில் போட்டது.
போட்டது.
ஆனால் எந்த வருஷம் கரெக்டாக தெரியுமா?
அவரு அவரே கட்சி மாறிட்டார்.
இல்லை இல்லை, அது எந்த வருஷம் உங்களுக்கு தெரியுமா கரெக்டாக?
இல்லைங்க, அதுக்கு செல்லுல இருக்குதுங்க எடுத்து. கவர்மெண்ட் காலம் இது மாதிரி இடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சா நம்ம எடுத்துக்கணும் இருக்கலாம். இடிக்கிறாங்கன்னு தெரியாதுங்க.
அறுவடும் போது வருவோம் சார். எல்லாம் நாங்கள் அறுவடும் போது வருவோம்.
கொட்டுவோம், மூளைக்கு மூளை கொட்டுவோம், நல்ல விலைக்கு விற்போம் நெல்லை.
சரி, இப்போ பிடிசி சொன்னீங்களா? தகவல் கொடுத்தீங்களா?
பிடிசி சொன்னோம், மீடியா சொன்னோம், டெப்டி மீடியா சொன்னோம், எல்லாருக்கிட்டையும் சொன்னோம்.
ம்
மூணு வருஷத்துக்கு கணக்குது, ரெண்டு வருஷத்துக்கு கணக்குதுன்னு சொல்றாங்க. நான் என்ன பண்ணேன்?
இது ஏற்கனவே போட்டு இருபது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
ம்
அதாவது அந்த எயித்துல எழுதி கொடுனாக்கா வெளியே போன்றாங்க.
யாரு?
பீடியோலாம்.
ம்
அத்தை எயித்துல எழுதி கொடுன்னு கேட்டோம். மூணு வருஷம் தான் கணக்குதுன்னா வெளியே போ, எனக்கு தெரியாது, நான் கேட்டு சொல்கிறேன் அப்படின்றாங்க.
வேண்டும் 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 வேண்டும். இந்த நெற்களத்தை புதுப்பிக்க வேண்டும். இந்த நெற்களத்தை புதுப்பிக்க
உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
செங்கம் வட்டம் காரப்பட்டு கிராமம். கிராமத்தில் ஆற்று ஓரம் இருக்கக்கூடிய உலர்களம் உலர்களம் புதிதாக வாங்கிய நபர் ஆக்கிரமிப்பு பண்ணி அந்த களத்தை வந்து சேதப்படுத்தி இடித்து எடுத்துட்டார். நான் கேள்வி கேட்டதுக்கு வரத்துக்கு போக வழி விட மாட்டோம், என்ன இது மாதிரி நாங்கள் வாங்கிட்டோம் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அதை இடித்து எடுத்துக்கும் போது நாங்கள்லாம் வந்து தடுத்து நிறுத்திட்டோம்.
விவசாயிங்க
நிறுத்திட்டு நாங்கள் வந்து பிடிசிக்கிட்ட, மணிக்கார்கிட்ட, தாசில்தார்கிட்ட மொத்த பேட்டுமே கம்ப்ளைண்ட் தெரிவிச்சிட்டோம்.
பூரா பேரும் கம்ப்ளைண்ட் பண்ணோம். பாருது
எந்த நடவடிக்கை இது வரைக்கும் எங்களுக்கு வந்து பதில் சொல்லலை, போதுமான பதில் இல்லை.
களம் போதுமா? களத்தை எடுத்துட்டாங்க.
இந்த களத்தை வந்து எங்களுக்கு ஆக்கிரமிப்பு பண்ண புதுசாக கட்டி கொடுக்கணும். இல்லை அப்படின்னா எங்களுக்கு தொடர் போராட்டம் நடைபெறும்.